நமஸ்காரம், உங்கள் அஸ்ட்ராலஜர் முரளிகிருஷ்ணா. நிறைய பேருக்கு இந்த ஹோரை என்பது என்னன்னு தெரியல, லக்னம் என்னன்னு தெரியல. ஹோரை என்பது ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு, அதாவது அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஓரையை பார்ப்பது ரொம்ப முக்கியம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பிரயாணம். அதே மாதிரி ஒரு ரிசல்ட் எடுக்க போறீங்க, ஒரு வண்டி பார்க்க போறீங்க, அந்த வண்டியை நீங்கள் டிசைட் பண்ணணும், போய் பார்த்துட்டு வரலாம். நம்ம போய் அது ஃபிக்ஸ் பண்ணாமல் அந்த இடத்த போய் பார்த்துட்டு வரலாம், அந்த வண்டியை போய் நம்ம பார்த்துட்டு வரலாம். அது முடிவெடுக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் பார்க்கறதுக்கு அந்த ஓரையை அப்ளை பண்ணால் அதோடைய ரிசல்ட் நல்லா இருக்கும். அதனால பிரயாணத்துக்கும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் ஓரையை பயன்படுத்தலாம். இந்த ஓரையில் பண்ணுறப்போ அதோடைய ரிசல்ட் நல்லா இருக்கும், அதாவது தொடக்கம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த ஓரைக்கு இம்பார்ட்டன்ஸ் அந்த காலத்தில் கொடுத்தாங்க. லக்னம் என்றது ஒரு தொடக்கத்தை நல்லபடியாக ரிசல்ட் கொண்டு போயிட்டு அது தவிர அதோடைய பலன்கள் நல்லபடியாக அமையிறது லக்னம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு முகூர்த்தத்துக்கு நம்ம நாள் வைக்கிறோம். அந்த நாள் வைக்கிறப்போ அந்த முகூர்த்த கல்யாணத்துக்கு அந்த நாள் வைக்கும் பொழுது நல்ல லக்னத்தில் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த லக்னமாக இருந்தாலும் மேஷ லக்னம், ரிஷப லக்னம், கேந்திர திரிகோணத்தில் எல்லா கிரகங்களும் இருக்கணும், அதோடைய பலன்கள் நல்லா இருக்கணும். எதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணுறோமோ செவன்த் லார்டு ஃபிஃப்த் லார்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், தசா புக்தி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது லக்னம். அந்த இடத்துல சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹோரையை அப்ளை பண்ணுவாங்க. சார் 6 to 7:30 sir இந்த சுக்கிர ஹோரையில் பண்ணலாம் அப்படின்னா அந்த டைமில் லக்னம் நல்லா இல்லைன்னா அது ரிசல்ட் நல்லா இருக்காது. ஸோ ஓரைக்கும் லக்னத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஓரை என்பது ஒரு செயல்பாடை தொடங்குவதற்கு ஓரை முக்கியமானது. லக்னம் என்றது ஒரு செயல்பாடை நடத்துவதற்கும் அதோடைய ரிசல்ட் தெரிஞ்சுவதற்கும் லக்னம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதனால ஓரைக்கும் லக்னத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் இதுதான். அதனால எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அது செய்யும் பொழுது லக்னத்தை ரொம்ப கட்டாயமாக பார்க்க வேண்டியது, நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது, அதோடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அதனால லக்னம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. உயிர் மாறி லக்னம், உடல் மாறி ஹோரை. அதனால லக்னம்ன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது மாதிரி செய்திகளையும் தெரிந்து கொள்ள சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, நமஸ்காரம்.